எல்லாரும் ரொம்ப மாசமா எதிர்பார்த்திருந்த T N P S C அவங்களோட குரூப் டூ டூ ஏக்கான நோட்டிபிகேஷனை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட பல லட்சம் மக்கள் இதுக்காக தான் ரொம்ப தீவிரமா படிச்சுட்டு இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். அப்படி இருக்கும் பட்சத்துல இந்த ஆஸ்பிரன்ஸ் எல்லாம் எதிர்பார்த்த மாதிரி இந்த நோட்டிபிகேஷன் வந்திருக்கா? எவ்வளவு காலி இடங்கள் கொடுத்திருக்காங்க, என்னென்ன டிபார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் இவங்களுக்கு வேகன்சி இருக்கு, இதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிக்கணும், என்ன எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல டீட்டெயிலா தெரிஞ்சுக்க போறோம். T N P S C சமீபத்துல நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், அவங்க நடத்தின குரூப் ஃபோர் எக்ஸாம் பெரிய சர்ச்சைக்குள்ளாச்சு அப்படின்னே சொல்லலாம். என்ன சர்ச்சை அப்படின்னு பார்க்கும்போது எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட்ல நடந்த இந்த குரூப் ஃபோர் எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கொஸ்டின்ஸ் எல்லாமே எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டையும் தாண்டி இருந்தது அப்படிங்கிறதையும், அவங்க டிஃபைன் பண்ணிருக்க சிலபஸுக்கும் வெளியே இருந்தது அப்படிங்கிறதையும் நிறைய ஆஸ்பிரன்ட்ஸ் குற்றச்சாட்டா வச்சிட்டு இருந்தாங்க. அதை தொடர்ந்து இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, குரூப் ஃபோர் எக்ஸாம்ஸை பொறுத்த வரைக்கும் அதுக்கான காம்படிஷன் ரொம்பவே ஜாஸ்தியா இருக்கு. இந்த முறை கூட பதிமூணு லட்சத்துக்கும் மேற்பட்டோர் இந்த எக்ஸாமை எழுதினாங்க. அப்படி இருக்கும்போது அந்த தேர்வாணையத்துக்கும் அப்ளை பண்ற மக்களை ஃபில்டர் பண்ணி சரியான கேண்டிடேட்ஸை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா எக்ஸாம்ஸை கொஞ்சம் கடுமையாக்குனாதான் சரி வரும் அப்படிங்கிறதெல்லாம் குறிப்பிட்டிருந்தாங்க. இந்த நெருக்கடிக்கு நடுவுல தான் இப்போ T N P S C அவங்களோட குரூப் டூ டூ ஏ எக்ஸாம்ஸ்க்கான நோட்டிபிகேஷனை அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இந்த எக்ஸாம்ஸ்க்கான வேகன்சி அப்படின்னு பார்த்தோம்னா அறுநூத்தி நாற்பத்தஞ்சு காலி இடங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவே நிறைய பேரால ஒரு டிராபேக்கா தான் பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி காலகட்டத்துல நம்ம பார்த்தோம் அப்படின்னா குரூப் டூ எக்ஸாம்ஸ்க்கான நோட்டிபிகேஷன் வரும்போது சில ஆயிரக்கணக்கான வேகன்சிஸ் வந்து விடுவாங்க. இந்த முறை ரொம்ப குறைவான வேகன்சிஸ் மட்டுமே அனௌன்ஸ் பண்ணிருக்கிறதுனால இது ஆஸ்பிரன்ஸை கொஞ்சம் அதிருப்திக்கு உள்ளாக்கி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆனா ஆட் ஆன் முறையில தேவைக்கேற்ப இன்னும் கொஞ்சம் வேகன்சிஸை நாங்க அதிகப்படுத்துவோம் அப்படிங்கிறதும் T N P S C தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. இந்த குரூப் டூ நோட்டிபிகேஷனை பொறுத்த வரைக்கும் இதுல இன்டர்வியூ, நான் இன்டர்வியூ போஸ்ட் ரெண்டுமே இருக்கு. குரூப் டூவை பொறுத்த வரைக்கும் இதுல முதல்ல ப்ரிலிமினரி எக்ஸாம் நடக்கும், அதுக்கப்புறம் ஒரு மெயின் எக்ஸாம், அதுல செலக்ட் ஆனவங்களுக்கு இன்டர்வியூ நடக்கும், இன்டர்வியூவும் கிளியர் பண்ண ஒருத்தங்களுக்கு தான் போஸ்டிங் கிடைக்கும். குரூப் டூ ஏ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது நான் இன்டர்வியூ போஸ்ட். இதுல ஃபர்ஸ்ட் ப்ரிலிம்ஸ் நடக்கும், ப்ரிலிம்ஸ்ல செலக்ட் ஆனவங்களுக்கு மெயின்ஸ் எக்ஸாம் நடக்கும், மெயின்ஸ் கிளியர் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு டைரக்டா போஸ்டிங் கிடைக்கும். இந்த ரெண்டு கேட்டகரி ஆஃப் போஸ்டிங்க்குமே தான் இப்போ எக்ஸாம்ஸ் நடக்க போகுது. இதுல என்னென்ன டிபார்ட்மெண்ட்லாம் கவர் பண்ணுவாங்க அப்படின்னு பார்க்கும்போது revenue department, commercial tax, labour department உள்ளிட்ட பல துறைகள்ல இருக்கிற வேகன்சிஸை ஃபில் பண்றதுக்கு தான் இந்த அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்திருக்காங்க. இதுக்கான எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா என்ன அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல ஏஜ். ஏஜ் நம்ம பார்க்கும்போது குறைஞ்சபட்சம் பதினெட்டு வயசு கம்ப்ளீட் ஆனவங்க மட்டும்தான் இதுக்கு அப்ளை பண்ண முடியும். அதிகபட்சமா ஏஜ் லிமிட் வந்து முப்பத்தி ரெண்டு அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. இது ஓப்பன் கேட்டகரிக்கு. நீங்க ஒரு எஸ்சி எஸ்டியாவோ இல்ல எம்பிசியாவோ இருக்கிறீங்க அப்படின்னா உங்களோட கேட்டகரிக்கு ஏத்த மாதிரி இந்த ஏஜ் ரிலாக்ஸேஷன் மாறும். நீங்க அப்ளை பண்றதுக்கு முன்னாடி உங்களோட வயசு இதுக்கு எலிஜிபிளா அப்படிங்கறத கட்டாயம் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன். இந்த எக்ஸாம்க்கு நீங்க அப்ளை பண்றதுக்கு கண்டிப்பா ஒரு பேசிக் டிகிரி முடிச்சிருக்கணும். அது ஒரு ரெகக்னைஸ்ட் யூனிவர்சிட்டியில இருந்து முடிச்சிருக்கணும். அதுக்கு மேல நீங்க மாஸ்டர்ஸ் டிகிரியோ இல்ல பிஹெச்டியோ பண்ணியிருந்தா பிரச்சனை இல்லை, யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். ஆனா மினிமம் குவாலிஃபிகேஷன் கட்டாயம் ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும் அப்படிங்கறத வச்சிருக்காங்க. மூணாவது முக்கியமான குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னா உங்களுக்கு தமிழ் பேசுறதுக்கும் எழுதுறதுக்கும் தெளிவா தெரிஞ்சிருக்கணும். இவங்களோட ப்ரிலிமினரி எக்ஸாம்ல தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்டா இருக்கும். அதை கிளியர் பண்ணா மட்டும்தான் உங்களால நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு மூவ் பண்ண முடியும். ஸோ கம்ப்ளீட்டா தமிழ் தெரிஞ்சவங்க மட்டும்தான் இதுக்கு அப்ளை பண்ண முடியும் அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான குவாலிஃபிகேஷனா இருக்கு. குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இதை எப்போ நீங்க அப்ளை பண்ணணும், அதுக்கான டென்யூர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த நோட்டிபிகேஷனை ஜூலை பதினஞ்சாம் தேதி வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. ஸோ ஜூலை பதினஞ்சாம் தேதியில இருந்து நீங்க தாராளமா இதுக்கு அப்ளை பண்ண ஆரம்பிக்கலாம்.
லாஸ்ட் டேட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆகஸ்ட் பதிமூணு லாஸ்ட் டேட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆகஸ்ட் பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. ஸோ நீங்க அதுக்குள்ள அப்ளை பண்ணி முடிக்கணும். இதுக்கான முதல் கட்டமான ப்ரிலிம்ஸ் எக்ஸாமினேஷன் செப்டம்பர் பதினெட்டாம் தேதி நடக்கும் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இதுக்கான முதல் கட்டமா இருக்கிற ப்ரிலிம்ஸ் எக்ஸாமினேஷன் செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி நடக்க போகுது. அதுக்கப்புறமா மெயின்ஸ் எக்ஸாம்க்கோ இல்ல இன்டர்வியூ போஸ்டிங்கான ஒரு டேட்ஸ் எல்லாமே அதுக்கப்புறம் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ முதல்ல ப்ரிலிம்ஸ் எக்ஸாம்க்கான டேட் வந்து செப்டம்பர் இருபத்தி எட்டு அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. இதெல்லாம் தான் நீங்க ஒரு குரூப் டூ ஆஸ்பிரண்டா இருக்கீங்க அப்படின்னா முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டிய டேட்ஸ். இப்போ இதுக்கான எலிஜிபிலிட்டி என்ன, என்னென்ன டேட்குள்ள நீங்க அப்ளை பண்ணணும் அப்படிங்கறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் நீங்க எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறது தான். இதுக்கு அப்ளை பண்றது ரொம்ப சுலபம் தான். நீங்க இதுக்கு முன்னாடியே TNPSC எக்ஸாம்லாம் எழுதிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா ஓடிஆர் அப்படின்னு சொல்லப்படுற ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிருப்பீங்க. அந்த ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷனை பண்ணிருந்தீங்க அப்படின்னா நீங்க டைரக்டா அப்ளை பண்ண ஆரம்பிக்கலாம். இல்ல நான் இன்னும் ஓடிஆரே ரெஜிஸ்டர் பண்ணல, இப்பதான் முத முதல்ல நான் வந்து இதுல அப்ளை பண்ண போறேன் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா T N P S C dot G O V dot in அப்படிங்கிற அஃபிஷியல் வெப்சைட்டுக்கு போகணும். அந்த வெப்சைட்ல உங்களுக்கு அப்ளை அப்படின்னு இருக்கும். அந்த பாக்ஸை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எடுத்தோடனே ஓடிஆர் ரெஜிஸ்ட்ரேஷன் தான் காமிப்பாங்க. ஸோ அதுல போயிட்டு உங்களோட பேசிக் டீடைல்ஸ் எல்லாம் கேட்பாங்க. உங்களோட name, date of birth, email I D, phone number உள்ளிட்ட டேட்டாஸ் எல்லாம் கேட்பாங்க. அது எல்லாத்தையும் நீங்க கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணணும். ரெஜிஸ்டர் பண்ணும்போது உங்களுக்கு முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கூட கேட்பாங்க. உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் மாதிரியான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுக்க வேண்டியது இருக்கும். ஸோ அது எல்லாமே நீங்க கொடுத்துட்டு சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு சக்சஸ்ஃபுல் ஆயிரும். இது சக்சஸ்ஃபுல் ஆனதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு லாகின் ஐடி அண்ட் பாஸ்வேர்ட் கிடைக்கும். இந்த லாகின் ஐடி அண்ட் பாஸ்வேர்ட் தான் நீங்க எத்தனை முறை TNPSC exam எழுதினாலும் நீங்க அதுக்கு அப்ளை பண்றதுக்கு யூஸ் பண்ணுவீங்க. சரி, இப்போ உங்களுக்கு ஒரு லாகின் ஐடி அண்ட் பாஸ்வேர்ட் கிடைச்சிரும். ஸ்பெசிஃபிக்கா இந்த குரூப் டூ டூ ஏ எக்ஸாம்க்கு நீங்க அப்ளை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நோட்டிபிகேஷன்ல இந்த எக்ஸாம்க்கான லிங்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணும் போதே அதுக்கு கீழே அப்ளை ஆன்லைன் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு திருப்பியும் ஓடிஆர் பேஜ் ஓப்பன் ஆகும். அதுல உங்களோட லாகின் ஐடி அண்ட் பாஸ்வேர்ட் கேட்பாங்க. அதை கிளிக் பண்ணி ஒரு கேப்சா கொடுத்துருப்பாங்க. அதையும் நீங்க கிளிக் பண்ணி சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட அப்ளிகேஷன் நோட்டிபிகேஷன் ஃபார்ம் வரும். அந்த நோட்டிபிகேஷனை நீங்க கிளிக் பண்ணீங்க அப்படின்னா முதல்ல உங்களோட போட்டோ அண்ட் சிக்னேச்சரை அப்லோட் பண்ண சொல்லுவாங்க. ஸோ ரீசெண்டாக நீங்க எடுத்த போட்டோ தான் இதுல அப்லோட் பண்ணணும். அந்த போட்டோவும் நீங்க அப்லோட் பண்ணிட்டு எந்த டேட்ல அந்த போட்டோ எடுத்திருக்கீங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் கேட்பாங்க. அதையும் கிளிக் கொடுத்துருங்க. அதுக்கப்புறமா உங்களோட சிக்னேச்சர் நீங்க ஒரு பேப்பர்ல சைன் பண்ணி அதை ஸ்கேன் பண்ணி இதுல அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ அந்த ப்ராசஸையும் முடிச்சிருங்க. இதுக்கப்புறமா உங்களோட பேரு, உங்களோட அட்ரஸ், உங்களோட date of birth, email I D, phone number இதெல்லாமே நீங்க ஓடிஆர்ல கொடுத்துருப்பீங்க. அதுதான் இங்க டிஸ்பிளே ஆகும். அதுல நீங்க ஒரு தடவை வெரிஃபை பண்ணிக்கோங்க. ஆனா இதுல ஏதாவது சேஞ்ச் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க ஓடிஆர்ல தான் சேஞ்ச் பண்ணணும். இந்த போர்ட்டல்ல உங்களால சேஞ்ச் பண்ண முடியாது. அதுக்கப்புறமா உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கேட்பாங்க. அதுக்கு சம்பந்தமான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அப்லோட் பண்ண சொல்லுவாங்க. உங்களோட டென்த் மார்க், டுவெல்த் மார்க், நீங்க டிகிரியில எவ்வளவு பர்சன்டேஜ் வச்சிருக்கீங்க, எங்க படிச்சீங்க உள்ளிட்ட எல்லா டீடைல்ஸும் கேட்பாங்க. அதுக்கப்புறமா நீங்க தமிழ் மீடியம்ல படிச்சிருக்கீங்களா, எந்த ஸ்டாண்டர்ட் வரைக்கும் தமிழ் மீடியம்ல படிச்சீங்க, உங்களோட டிகிரியில நீங்க தமிழ் படிச்சிருக்கீங்களா உள்ளிட்ட எல்லா டீடைல்ஸுமே கேட்பாங்க. ஸோ அதெல்லாம் நீங்க கொடுத்துட்டே வாங்க. அதுக்கப்புறமா எக்ஸாம் சென்டர் சூஸ் பண்ண சொல்லுவாங்க. ப்ரிலிம்ஸ் எக்ஸாம்க்கு தமிழ்நாடு முழுக்க இருக்கிற எல்லா டிஸ்ட்ரிக்ட்லயுமே சென்டர் போட்டிருப்பாங்க. ஸோ உங்களுக்கு நியர்பைல எந்த சென்டர் கம்ஃபர்டபுளா இருக்குமோ அதை நீங்க சூஸ் பண்ணிக்கலாம்.
சென்டர் சூஸ் பண்றதுக்குமே ரெண்டு ஆப்ஷன்ஸ் கேட்பாங்க. நீங்க ரெண்டு ஆப்ஷன்ஸ் கொடுத்து அதையும் முடிச்சிடலாம். இப்படிதான் இந்த TNPSC group two exam-க்கு நீங்க அப்ளை பண்ணணும். ரொம்ப சுலபமா வீட்ல இருந்தபடியே இதை நீங்க அப்ளை பண்ணிடலாம். ஸோ நீங்க ஒரு குரூப் டூ ஆஸ்பிரண்டா இருக்கீங்க அப்படின்னா கட்டாயம் இது லாஸ்ட் டேட் வரைக்கும் வெயிட் பண்ணாம ஸ்டார்டிங்ல இதை முடிச்சிட்டீங்க அப்படின்னா லாஸ்ட் டைம்ல ஏற்படுற அந்த கிளிச்சஸ் எல்லாம் நீங்க தவிர்க்க முடியும். பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.